ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்கள், சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, நேற்று தினத்திலே கர்த்தருக்கு மகிமையாக தீர்க்க தரிசன அலை, அக்கினி அபிஷேக தீர்க்க தரிசன அலையை தேவன் ஆச்சரியமாய் இயற்கை சூழ்நிலைகளெல்லாம் கர்த்தர் மாற்றி அற்புதமாய் நடத்தினார். இன்றைக்கு எங்கள் பகுதியில் மழை பெஞ்சிட்டு இருக்குங்க. நேற்றைக்கு வெயில் அடித்திருந்தது. கால சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றினார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக உங்களை நான் வாழ்த்துகிறேன், நன்றி செலுத்துகிறேன். விசேஷமாக நேற்று தினத்திலே அது ஒரு ஐம்பெரு விழாவாக தேவனாகிய கர்த்தர் நேற்றைக்கு இந்த ஊழியத்தை நடத்தி முடித்தார். முதலாவது என்னுடைய கிளை சபையிலே ஜேசிஎஸ் புதுப்பாக்கம் கிளை சபையிலே ஒரு மூன்று பேருக்கு ஞானஸ்தானம் கொடுக்க கர்த்தர் கிருபை செய்தார். ரெண்டு சகோதரர்களுக்கு, ஒரு சகோதரனுக்கு. ரெண்டாவதாக என் அன்பு தெய்வ பிள்ளையே, ஜேசிஎஸ் திருச்சபையினுடைய இருபத்தி ஓராவது ஆண்டு விழாவை, ஒரு ஸ்தோத்திர பெருவிழாவை தேவன் காண கிருபை செய்தார். மூன்றாவது தீர்க்க தரிசன அலை, அக்கினி அபிஷேக தீர்க்க தரிசன அலை கூட்டத்தை, இந்த தீர்க்க தரிசன முகாமை அற்புதமாய் ஆச்சரியமாய் கர்த்தர் நடத்தி முடித்தார். நான்காவதாக என் அன்பு தேவ பிள்ளை, அதே கூடுகையிலே ஊழியர்களை அபிஷேகம் பண்ண வைத்தார். அழைக்கப்பட்டவர்களை இந்த தீர்க்க தரிசன ஊழியத்திற்காக அழைப்பை தேவன் கொடுத்து அவர்களை அபிஷேகம் பண்ண வைத்தார். ஐந்தாவது என்னுடைய நாற்பத்தி எட்டாவது பிறந்த நாள் ஐம்பெரு விழாவாக நேற்றைக்கு கர்த்தர் அற்புதமாக நடத்தினார். அநேக பிள்ளைகள் செபித்தீர்கள், வாழ்த்தினீர்கள், ஃபோன்லேயே வாய்ஸ் மெசேஜை ஜெபம் பண்ணி அனுப்பினீர்கள், நேரடியாக வந்து வாழ்த்தினீர்கள், கனப்படுத்தினீர்கள். இந்த கூட்டத்திற்காக ஜெபித்திருக்கிறீங்க, கொடுத்திருக்கிறீங்க. அநேக உங்களுடைய உதார்த்தமான நேரத்தை உண்மையாகவே நேற்றைக்கு ஒரு நானூறுக்கு மேலான வியூஸ் போயிருந்தது. ஐந்து மணி நேரமாய் நேர நேரலையிலே நீங்கள் இந்த தீர்க்க தரிசன அலையை பார்த்திருக்கிறீர்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். உங்கள் யாவருக்கும் நான் நன்றி செலுத்துகிறேன். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இதெல்லாம் என் அன்பு தேவ பிள்ளையே, தேவன் சொன்னதை நாங்கள் செய்ய கர்த்தர் கிருபை செய்தார். இதனுடைய சாட்சிகள் நிறைய இருக்கிறது. ஒரு சின்ன பெண் பிள்ளை, பத்தாவது படிக்கிற பெண் பிள்ளை தீர்க்க தரிசனம் உரைத்ததுங்க. கூட்டத்துக்குள்ளாக எழும்பி வந்து சாட்சி நேரத்தை கொடுக்கும் பொழுது அந்த பிள்ளை ரெண்டு சகோதரருடைய வஸ்திரத்தினுடைய கலரை சொல்லி எழும்பி நிற்க வைத்து அவருடைய காரியங்களை அந்த சிறு பிள்ளை இந்த தீர்க்க தரிசன அலையிலே தீர்க்க தரிசனம் உரைத்தது. என் அன்பு தேவ பிள்ளையை, இதை நான் மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லி கவலைப்பட வேண்டாம். இது லைவாக இருக்கிறது என்னுடைய யூடியூப் சேனலை J C S ministry Chennai. இதை நீங்கள் பெற்றுக்கொண்டு இதை பார்த்து தேவனுடைய கிருபா வரங்களை பெற்றுக்கொண்டு தீர்க்கதரிசியாக பயன்படுங்கள். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார். பிரியமானவர்களே, அநேக காரியங்கள் நன்றி சொல்ல இருக்கிறது. ஆனாலும் இது நேரமான காரியம் அல்ல. கர்த்தருடைய வார்த்தைக்கு வருகிறேன். ரெண்டு ராஜாக்கள் ரெண்டு நாளாகமின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாவது வசனம். தேவனாகிய கர்த்தாவே, நீர் அபிஷேகம் பண்ணினவனின் முகத்தை புறக்கணியாமல் உம்முடைய தாசனாகிய தாவீதுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின கிருபைகளை நினைத்தருளும் என்றான். என் அன்பு தேவ பிள்ளை சாலமோன் தேவனிடத்திலே போய் கேட்கிறாரு, எங்க அப்பா இருந்தார் இல்லையா தாவீது, அவர் மேலே அபிஷேகம் பண்ணப்பட்டவர் இல்லையா, அவருக்கு நிறைய வாக்குத்தத்தங்களை கொடுத்தீங்களே, அபிஷேகம் பண்ணினீங்களே, அதை காட்டிலும் அவர் மேலே ஒரு கிருபை வச்சிங்களே, அந்த கிருபைகளை கொஞ்சம் நினைத்தருளும். தேவன் என் மேலும் என்னுடைய குடும்பத்தார் மேலையும் என்னுடைய சபையார் மேலையும் இந்த ஊழியத்திற்காக செபிக்கிற, கொடுக்கிற, தாங்குகிற உள்நாடு வெளிநாடுகளில் இருக்கிற அன்பு பிள்ளைகள் மேல் வைத்திருக்கிற கிருபைகளை கர்த்தர் வைத்து ஆச்சரியமாய் நேற்று தினத்திலே இந்த அக்கினி அபிஷேக தீர்க்க தரிசன அலையை என் அன்பு தேவ பிள்ளையை தேவ சமூகத்துக்குள்ளாக ஆச்சரிய வண்ணமாய் கர்த்தர் எல்லாரும் வியக்கத்தக்கதாய் சொன்ன ஒரு காரியம். டைம் போனதே தெரியல, ஐந்து மணி நேரம். பிரியமானவர்களே, இன்னும் எங்களை நடத்திருக்கலாம் நீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வாய்ப்பும் உங்களுக்கு நான் கொடுக்கிறேன். ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த தீர்க்க தரிசன அலை டூ நடக்கும். அல்லேலூயா. அடுத்த வருஷத்துல ஆறாம் தேதி ஏழாவது மாசத்துல இந்த தீர்க்க தரிசன அலை நடக்கும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆயத்தப்படுங்கள், கடந்து வாங்க. அப்ப அபிஷேகம் பண்ணினுடைய முகத்தை புறக்கணிக்காமல் இருக்கிற தேவன் நம்முடைய தேவன். அபிஷேகம் பண்ணின உன்னுடைய முகத்தை கர்த்தர் புறக்கணிக்க மாட்டார். நேற்றைக்கு கொஞ்ச நேரம் அப்படியே முந்தா நேற்று முந்தா நேற்றுக்கு கொஞ்சம் மழை அப்படியே தூறல் போட்டுச்சு. எல்லாம் நினைச்சிருப்பாங்க, எப்படி இவர் நடத்துறாரு பார்க்கலாம் போகலாம் அப்படி இப்படி எல்லாம் நினைச்சிருப்பாங்க. எங்க அப்பா என் டேடி செல்ல டேடி ஏசப்பா அதையெல்லாம் வச்சு மாற்றி நல்ல வெயில், ஒரு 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 தடை இல்லாதபடிக்கு தேவன் நடத்தி முடித்தார். அபிஷேகம் பண்ணினுடைய முகத்தை கர்த்தர் ஒரு நாளும் புறக்கணிக்க மாட்டார்.
தேவ பிள்ளையை தேவ சமூகத்துக்குள்ளாக அநேக பிள்ளைகள் என்னை வாழ்த்தினார்கள். வாழ்த்தும் போது வார்த்தை சொன்னார்கள், ஊழியக்காரர்கள் எல்லாம் ஜனங்களை தனக்கு கீழாக தான் வைப்பார்கள், தனக்கு கீழாக தான் வைப்பார்கள். ஆனால் நீங்களோ உங்களை போல தீர்க்கதரிசியா வர வேண்டும், அவர் மகா தீர்க்கதரிசி இயேசு சாமி போல தீர்க்கதரிசியா வர வேண்டும் என்று சொல்லி இவ்வளோ பாடுகளுக்கு மத்தியிலும் இந்த ஊழியத்தை எடுத்து செய்கிறீங்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, நம்மளை ஆண்டவர் ஒரு நாளும் புறக்கணிக்க மாட்டார். ஏன்னா அவர் நம்மளை அபிஷேகம் பண்ணியிருக்கிறார், அவர் நம்ம மேல கிருபை வைத்திருக்கிறார். ஒரு நாள் நம்மை புறக்கணிக்க மாட்டார். அவர் புறக்கணியாத தேவன். அல்லேலூயா. ஜெபிப்போமா? தனிப்பட்ட விதத்தில் உங்களை சந்தித்தோ போன் மூலியமோ நன்றி செலுத்துவேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஜெபிக்கலாம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே, என் மேல வைத்திருக்கிற அபிஷேகத்தை, என் குடும்பத்தார் மேல் வைத்திருக்கிற அபிஷேகத்தை, என் சபையார் மேல் வைத்திருக்கிற அபிஷேகத்தை, என்னை சார்ந்தவர்கள் மேல் வைத்திருக்கிற அபிஷேகத்தை வைத்து ஆண்டவரே கிருபைகளை வைத்து எங்களை புறக்கணியாமல் கர்த்தர் நேற்று தினத்திலே இந்த ஐம்பெரும் விழாவை நடத்தினதற்காக கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். வந்த ஒவ்வொருவரையும் தீர்க்கதரிசிகளாய் மாற்றினதற்காக நன்றி செலுத்துகிறேன். மோசே சொல்லுகிறார், நாம் எல்லோரும் தீர்க்கதரிசிகள் தான் என்று சொல்லி. அப்படியா உம்முடைய வார்த்தையின்படியாக ஆண்டவரை இதை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் மேல் கூட இப்படி தீர்க்கதரிசனத்தின் கிருபை வரங்கள் அபிஷேகம் மொத்தமாக இறங்கட்டும், எல்லா கட்டுகள் உடையட்டும். ஓ ஷமஹூடா தெரிவிக்குமா இவர்களை எடுத்து பயன்படுத்துவீராக தீர்க்கதரிசிகளா. இந்த சமூகத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிற பெரிய காரியத்தை கர்த்தர் செய்யும். ஆசீர்வதிங்க. அந்த நாளில் பிறந்த நாள் திருமணம் கொண்டிருக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார் பரிசுத்த ஆவியின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். உடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கிற இயேசுவின் ரத்தம் ஜெ- இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிற ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.